கொஞ்ச நாளைக்கு முன்னாலே சிவகங்கை மாவட்டத்தில் இருந்த மடப்புரம் பத்திரகாளி கோயிலுக்கு ஒரு அரமனை கோழி முட்டை வந்துச்சு. எந்த ஊர்ல இருந்து வந்துச்சு? திருமங்கலத்துல இருந்து வந்துச்சு.
ம்,
திருமங்கலத்துல இருந்து நிகிதாங்கிற பேர்ல ஒரு அரமனை கோழி முட்டை.
அதை சொல்லுங்க.
அது நேரா திருப்புவனம் தாலுகா மடப்புரம் பத்திரகாளி கோயிலுக்கு வந்து சும்மா சும்மா செவனேன்னு கிடந்த அம்மிக்கல்லா இருந்த அஜித் குமார் மேல மோதி முட்டை தப்பிச்சு போயிருச்சு, அம்மிக்கல் உடஞ்சு போச்சு.
தொலைஞ்சு போயிட்டேன் பிள்ளை.
அதுக்கு யாரும் போராடல, எந்த காவல்துறையும் கல்லெடுத்து வீசல. ஆனா வட இந்தியக்காரன் இங்க உள்ள தமிழ்நாட்டு காவல்துறை மேல கல்லெடுத்து வீசுற வேடிக்கை வாக்குது இந்த தமிழர்கள். ஏன் இந்த ஒற்றுமை இல்லாமல் போனதனுடைய விளைவு நாளைக்கு என்ன நடக்கும்னு யோசிங்க. எங்கேயோ நடக்குன்னு நினைக்காதீங்க. ஒருத்தர் வேகமா அலைபேசி எடுத்து தீயணைப்பு நிலையத்துக்கு தொடர்பு கொண்டாராம்.
சரி.
தீயணைப்பு நிலையத்துல எதிர்முனையில அவர் எடுத்துக்கிட்டு யார் யா வணக்கம் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கன்னு கேட்கிறாரு.
ம்,
இவன் அழுதுகிட்டே சொல்றேன், ஐயா வேகமா வாங்க, என் வீட்டுல நெருப்பு பிடிச்சி எரியுதுன்னு.
சரி.
சரி சரி பதறாம சொல்லியா, எந்த ஊருன்னு சொல்லி இடத்த சொல்லு, உடனே வண்டி அனுப்பிடுவோம்னு அவர் கேட்கிறார். அவன் சரியா சொல்றான், இன்ன மாவட்டம், இன்ன ஊரு, இன்ன தாலுகா, இன்ன இடத்துல, இத்தனாவது இடத்துல நம்ம என்ன நடக்குது, தீப்பிடிச்சி எரியுதியான். அவர் சொன்னார், ஏன்டா அங்கதான் ஒரு வாரமா எரியுது, நீ இன்னைக்கு தான் இப்படி பதறிக்கிட்டு போகணும் தொடர்பு பண்ற, என்ன விஷயம்னு கேட்டாரு. இல்லையா இத்தனை நாள் எரிஞ்சாலாம் உண்மைதான், இன்னைக்கு தான் என் வீட்டுல பிடிச்சிருக்கு வேகமா அங்கன்னா.
எப்ப எப்படி இருக்கு?
என்ன சிந்தனை, எங்கேயோ நடக்குது, அடுத்த வீட்டுல தீ பிடிக்குதுன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். காரணம் தனக்கு வந்தா தான் தெரியும் தலைவலியும் காய்ச்சலும். எங்கே நடக்கிறது, என்ன நடக்கிறது, ஏன் நடக்கிறது. பிரிது ஒன்றை இழக்க வேண்டும் என்றால் பிரிது ஒன்றை இழக்காது பிரிது ஒன்றை அடைய முடியாது. இந்த உலகம் போற போக்குகளை நினைக்கிற போது வள்ளலாரே எவ்வளவு அவர் மேலே வழக்கு தொடுத்த இந்த உலகம் எத்தனையோ கதைகளும் காரணங்களும் காரியங்களும் நமக்காக சொல்லி சென்றிருக்கிறார்கள் முன்னோர்கள். எப்படி இருந்த தமிழ்நாடு ஏன் இப்படி இருக்கு என்ற சிந்தனை ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வரணுமே. வருதா இல்லையே? என்ன நடக்குது இங்க? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால எல்லார் வீட்லயும் விதை நெல் பட்டறை கட்டி வச்சிருந்தோம். இப்ப விதப்பு காலம் வந்துருச்சு. அடுத்து புரட்டாசி பிறக்க போகுது. ஆடிப்பட்டம் தேடி விதைச்சது போக ஆவணில வந்து விதைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாத்து பாவி நடவு நட்ட காலம் போய் விதப்பு நெல்லாக மாறி இருக்கு. ஏன் மாறுச்சுன்னு யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
என்னமோ நடக்குது, நம்மளும் போறோம்னு போயிட்டே இருந்தா யார் சொல்லுவா, யார் கேட்பா? விதை நெல்லு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால பட்டறை கட்டி எல்லார் வீட்லயும் வச்சிருந்தோம். குதிர்னு சொல்லக்கூடிய குதிர்ல இருந்துச்சு, பத்தாயிரம்னு சொல்லக்கூடிய அதுக்குள்ள இருந்துச்சு. அப்படிப்பட்ட விதை நெல் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்ல. யாருக்கிட்ட இருக்கு?
அரசாங்கத்துக்கு
அரசாங்கத்திட்ட இருக்கு. அது தனியார் நிறுவனம் மேன்சாண்டல் நிறுவனத்துல இருக்கு. அவன் தான் யூனியன் வழியா விற்கிறான். யூனியன்ல நீங்க வாங்கிட்டு வர்ற விதை நெல்லை விதைச்சு அதை கருது அறுத்து அந்த நெல்லை காய போட்டு விதை நெல் ஆக்கி மறு வருஷம் விதைச்சா முளைக்குமா?
முளைக்காது.
முளைக்காது. அப்ப முளைக்காத ஒரு விதை நெல்லை உற்பத்தி பண்ணிட்டேன், வருஷம் பூரா நம்ம கிட்ட விற்கிறேன், காலம் பூரா அந்த உலகத்துக்கு சோறு ஓட்டம் ஆத்தாளுங்க அப்பன்னு ஜாகுறான். கையேந்த விட்டுட்டானே. யாருக்கிட்ட கையேந்திரம்? அந்த மேன்சாண்டல் நிறுவனத்துக்கிட்ட வருஷம் பூரா கையேந்திரம். சரி, கையேந்திர நீங்க அந்த விதை நெல்லுக்கு விலையை நீங்க சொல்ல முடியுமா? அவன் வைக்கிறான் விலை. விதை நெல் வருஷத்துக்கு விலை ஏறுது, வருஷத்துக்கு ஒரு முறை விதை நெல்லுக்கு விலை ஏறுது, அதுக்கு போடுற உரத்துக்கு விலை ஏறுது, களைக்கொல்லிக்கு விலை ஏறுது, களை எடுக்க விலை இருக்கு. அத்தனைக்கு விலை நிர்ணயம் செய்யற இந்த சமூகம் என் விவசாயி விளைய வைக்கிற நெல்லுக்கு விலை சொல்ல முடியல. கொண்டுகிட்டு போனா வந்த.